எப்பாடா, 4 மணிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி 20வது டேக்கில் பண்ணி முடிச்சாங்க.
இன்னைக்கு Dragon வந்திருக்கு,
ம் ம் பார்த்துடலாம்.
பார்ப்போமா?
பார்த்துட்டு வந்து தான் ரிவ்யூ போட்டுட்ருக்கோம். டேரெக்டாக ரிவ்யூ கூடயே போயிடலாம்.
இதோட ஒன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறாரு. அதில் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு ரவுடியை தான் பிடிச்சிருக்கு, அதாவது ரக்கட் கார் தான் பிடிச்சிருக்கு
ம்
ஆக்சுவலி எனக்கு பேட் பாய்ஸை ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்றாரு. அப்புறம் காலேஜ் போய் ரக்கடாக மாறுறான். அதுலேருந்து என்ன நடக்குது அப்படின்றது தான் கதை.
நடுவில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரும், அந்த கிளைமேக்ஸ் இருக்கும், இன்டர்வல் சீனில்
கிளைமேக்ஸும் இன்டர்வலுமே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நல்லா இருந்துச்சு.
இவன மாதிரி ஓவர் ஆட்டம் போட்டீங்கன்னா காலேஜுக்குள்ள உங்க லைஃப் ரொம்ப கெத்தா இருக்கும்.
நடுவில் ஃபன் எலமெண்ட்ஸ், எமோஷ்னல் எலமெண்ட்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
ஆமாம், இப்போ இதோட கதைக்குள்ளே வந்தோம்னா பேசிக்காக ஸ்டோரி அண்ட் கான்செப்ட் வைஸ் வந்துட்டு ஒரு யூஸ்வல் ஸ்டோரி தான்.
அதான் இந்த படத்தோட ஒன் லைன். ம்
என்ன சைட் அடிக்கிறியா?
அடிக்கலன்னு சொன்னா பச்சை போய்.
ஹீரோ இங்கேருந்து மேலே ஏறி அவன் டான் ஆகிறான், அப்புறம் லைஃப்பில் என்ன பண்ணுறான், அவ்வளோதான் மாதிரி இருந்தது. இது வந்து நமக்கு பேசிக்காகவே கனெக்ட் ஆயிரும். ஏன்னா நம்மளாம் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு 48 அரியர்ஸ்லாம் வச்சுட்டு
நீங்களாம்
38 பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே இல்லைல்ல. சரி, மொத ஆளா நானே இருந்துட்டு போறேன்.
ஒரு மாதிரி காலேஜில் கெத்தாக சுற்றிட்டு.
கெத்தா சுற்றி வெளியே வந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பானுங்க.
ஆனால் நான் அப்படி கிடையாது.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தானுங்க அந்த விஷயத்த. பிரதீப் சீனுக்கு சீன் அழும்போது கதறிட்டானுங்க.
ஆமாம்,
டேந்து காசு வாங்கி அதை வீட்டுல சம்பளம்னு கொடுக்குறியே, உனக்கு வெக்க மயிரே இல்லையா?
அந்த மாதிரி ஃப்ரம் the first சீன்லேருந்தே வந்து நல்லா கிரிப்பியாக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், மூவி மூவ் ஆகிறதா இருக்கட்டும், நல்லா இருந்துச்சு. எங்கேயுமே லேகாக தெரியல. அப்படியே லேகாக தெரிஞ்சாலுமே நம்ம VJ Siddhu vlogs அந்த டீம் வந்து நம்மளை வந்து கிராப் பண்ணிட்டாங்க.
ஸ்டோரியுமே நல்லா ஸ்லோவாக போகிற இடமும் பெருசாக எதுவும் கிடையாது. அப்படியே ஸ்லோவாக போச்சுனாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு காமெடி வச்சு
காமெடி வச்சு இல்லை ஏதாவது ஒரு எலமெண்ட், ஏதாவது ஒரு எமோஷனல் எலமெண்ட் வச்சு அதை எப்படியோ லிங்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
முடிச்சிடுறானுங்க. ஆமாம், இப்போ
ஸோ அந்த விஷயத்தில் ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேல எந்த ஃபால்ட்டுமே இல்லை, நல்லா மூவ் ஆகுது. 2.5 hours வந்து நமக்கு போர் அடிக்கல, ஜாலியாக இருந்துச்சு.
போர் அடிக்கல, சுத்தமாக போர் அடிக்கல.
ஆமாம்,
இப்போ அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் கேரக்டரைஸ் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் ஆஸ் யூஷுவல் லவ் டுடேல எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி பிரதீப் வந்து நேச்சுரலாக ஆக்ட் பண்ணுவார்.
எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எக்ஸாக்ட்லி.
அப்படியே
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
ஆமாம்,
நம்ம பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அப்படியே அவரோட ஆக்டிங் வந்து வைப் செட் ஆகிடு
அந்த ஒரு டிப்பிக்கல் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதுவும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, இந்த கஞ்சா அடிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காரு பார்க்கறதுக்கு.
அப்படியே அடிச்சு எல்லாம் உடச்சு அது நல்லா இருந்துச்சு.
தப்பு பண்றது தப்பே இல்ல.
ஹீரோயின்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஹீரோயின்ஸில் எனக்கு வந்து அந்த மெயின் என்னது மதடுவா என்னது கதடு கயடு, அவங்க தான் அவங்க வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க.
மெயின் இந்த கையா பேர் தெரில, விட்டுருங்க.
இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
நீ எவ்வளவு லவ் பண்ற?
அனுபமா வந்து சொல்கிறாங்க, எனக்கு அந்த பழைய பிரேமம் அனுபமா தான் பிடிக்கும்.
ആലുവ പുഴയുടെ തീരത്ത് ആരോരുമില്ല.
இப்போ இருக்கிற அனுபமா ரொம்ப லீனாக இருக்கு, பிடிக்கல.
பிடிக்கல.
அதனால அவங்க ஸ்னேகா ஹீரோயின்ஸ் எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
அவங்க சும்மா வந்துட்டாங்க போயிட்டாங்க, அவ்வளோதான்.
அந்த 2 செகண்ட் இருந்தாலுமே புன்னகை அரிசி புன்னகை அரிசி தான்.
அப்புறம்
மாதிரி உங்களை நீங்களே அழிச்சிக்காம லைஃப்ல சக்ஸஸ்ஃபுல் ஆகுற வழியை பாருங்க.
மெயினாக வந்துட்டு மிஷ்கின், ஜார்ஜ் மரியம், அப்புறம் GVM, VJ Siddhu, Arshad Khan, இவங்க 5 பேருமே ஒரு படத்தை வந்து தூக்கி நிறுத்தின மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
அந்த VJ Siddhu, Vijay சித்துவா இருக்கட்டும், அர்ஷத் Khan எல்லாருமே நல்லா தான். எனக்கு அனுபமாவோட ஆக்டிங்குமே நல்லா தான் இருந்துச்சு. அவங்களோட கேரக்டருமே நல்லா தான் வந்து மூவ் ஆன மாதிரி இருந்துச்சு.
ஆமா,
ஏன்னா நீ ஒரு ஃபெயிலியர் ஆகவ.
மரியம் ஜார்ஜோட அந்த எமோஷனல் சீன்லாம் ஒரு மாதிரி சூப்பராக செட் ஆச்சு.
யா
அவன் நம்ம கிடைச்ச வரம்மா.
எனக்கு
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாவுமே ஃபன்னா காலேஜ் அப்படி இப்படின்னு போய் செகண்ட் ஹாஃப்லேயும் ஃபன் இருக்கு.
பட் ஆனால் எமோஷ்னல் கனெக்ட்
ஆனால் அங்கே எமோஷனல் கனெக்ட் வச்சு ஒரு மாதிரி முடிச்சிட்டாங்க.
ஆளா இருந்தா எப்பயோ கழட்டி விட்டுருப்பேன்.
அந்த மாதிரி வச்சாங்க.
அதுவே நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக.
அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் 2-3 இடத்துல அதெல்லாம் வந்து படத்தை வந்து நல்லாவே நல்லா ஒர்க் அவுட் ஆக வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அடுத்து டைரக்ஷன் அண்ட் சினிமாட்டோகிராஃபைஸ் பார்த்தோம்னா
சினிமாட்டோகிராஃப் வைஸ் வந்து நார்மலாக தான், ஒன்றும் பெரிய சினிமாட்டோகிராஃபி ஒர்க்குன்னு சொல்ல முடியாது.
நல்லா தான் இருந்தது.
இல்லை, இப்போ ஒரு நம்ம விக்ரம் அந்த மாதிரி இப்போ விடாமுயற்சிலாம் பார்த்தோன்னா சினிமேட்டிக் ஒர்க் ரொம்ப அதிகம். இந்த மோக்கோபாட் யூஸ் பண்ணுறது, ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப அதிகம், அந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்கும்.
விடாமுயற்சி. ஆமாம், அதிகம் தான்.
பட் இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னர் மூவி.
இந்த இன்ஜினியர்
ஸோ இதுக்கான
ஆனால் அது ரேசி ஸ்க்ரீன் பிளே தான். ஒரு சினிமாட்டோகிராஃபி நல்லா தான் இருந்தது. இப்போ டைரக்ஷன் வைஸ் பார்த்தோம்னா அவர் பேர் என்ன?
அது நல்ல ஸ்கிரிப்ட் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
அவர் பேரே மறந்துட்டேன்.
Ashwath Marimuthu.
ஓமை கடவுளுமே சூப்பராக இருந்தது. நான் அந்த படத்துக்கு போன காரணமே அந்த படமும் ப்ளஸ் லவ் டுடே வந்துட்டு பிரதீப்போட ஆக்டிங்கும், இது ரெண்டுமே சேர்ந்து வராங்களா, அதான் அப்படியே சல்லுன்னு அப்படியே போயிட்டோம்.
ஸோ ஒரு மஜா ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு.
காலேஜ் ஸ்டோரி வேற சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு ஒரு மாதிரி.
பட் எனக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து ஒரு லேகாக தெரிஞ்சுச்சு. அது லேகுன்னு சொல்கிறத விட எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி ஃபீல் ஆனது என்னன்னா, பிரதீப்போட அந்த ஃபைட்டிங் சீக்வன்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல.
ஆனா எனக்கு நம்மள மாதிரி ஒல்லியாவே ஒரு மாதிரி ஹீரோலாம் கெத்தா காமிச்சிருந்தாங்களா,
எனக்கு பர்சனலாக தெரியல. தம்பி போதும்பா.
அதுவே நல்லா இருந்துச்சு, செட்டா இருந்தது, சூப்பரா இருந்தது.
இல்லை, அவர் ஹீரோன்னு வேணா சொல்லலாம், நீ நம்மளை மாதிரின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் ஆட் பண்ணிக்காத ப்ளீஸ்.
இங்க ஒருத்தர் தீதுன்னு நினைக்கிறேன், விடுங்க கண்டுக்காதீங்க.
ஆமாம் சரி, இது தீயா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து நீங்கள் ஹீரோன்னா சொல்லாதீங்க.
Okay okay.
அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இல்லை அந்த பாஸ்டர்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஹார்திக் பாண்டியா போட்டு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த அந்த மாதிரி இருந்துச்சு லைட்டாக அந்த பாடி ஃபிசிக் பாஸ்டர்லாம் பார்க்கும்போது. பட்டு ஓகே, அந்த ஃபஸ்ட்டு ஃபைட் சீன் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஆனா எப்பவுமே வந்துட்டு ஆ இல்லை, எப்பவுமே வந்துட்டு ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகிறான்னா அவன் ஃபர்ஸ்ட் ஒரு 5-6 படமே ஒரு மாதிரி ரொமான்ஸ் படமா நடிச்சுட்டு ஃபைட் சீன் எதுவுமே இருக்காது.
அந்த ஒரு சாக்லேட் பாய்ன்ற ஒரு ட்ரேட்மார்க்கோட
ஒரு இதை கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா இதுல ரெண்டாவது படமே ஒரு மாதிரி கொடுத்து நல்லா தான் இருந்தது, செட் ஆச்சு ஆக்ஷன்.
ஓகே ஓகே செட் ஆச்சு. ஆக்ஷன் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து நான் வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் போல. அந்த ஆக்ஷன் விட அந்த சாக்லேட் ஜானர்லேயே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி.
இப்போ அடுத்து
மெயினாக ஒரு விஷயம் சொன்னோன்னா படத்தில் வந்து 50% ஒர்க்கு டேரக்டரு, ஹீரோ, இந்த காஸ்டிங் பண்ண எல்லாருமே இருந்தாலுமே 50% Leon James.
Music and sound design
Leon ஜேம்ஸை எல்லாருமே வந்து அன்ரேட் பண்ணுறீங்க.
அப்புறம் தூக்கி நிறுத்திருக்காரு.
லியான் ஜேம்ஸோட கம்போசிங் நீங்கள் பாருங்கள் போயிட்டு, கதைப்போமாவாக இருக்கட்டும், இல்லை அந்த இன்னொரு எல்கேஜி திமிரு காட்டாதடி அந்த பாட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப அன்ரேட்டட் கம்போசிஷன்.
அந்த எல்கேஜியில் ஒரு சாங்
இந்த படத்துலேயும் அதே மாதிரி தான்
தூக்கி நிறுத்தி இருக்க எல்லா பாட்டுமே நல்லா இருந்தது.
எல்லாமே. அந்த சிம்பு பாடின பாட்டாக இருக்கட்டும்,
ரைஸ் ஆஃப் டிராகனு, ஏ டி என்ன அது
விட்டு போன நான் தனியா இங்க.
வழித்துணையே,
வழித்துணையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குது இந்த படத்தில். பாட்டா ஸோ மியூசிக்காகவுமே இருக்கட்டும், படம் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே ஒரு நல்ல கிரிப்பு கொடுத்துச்சு.
இதுல வர சாங்ஸுமே சும்மா இந்த சாங் வரணும் அப்படின்லாம் வரல, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சிருந்தாங்களே சாங் கூட.
வரக்கூடாதுன்னு வச்சாங்க.
அதுவுமே ஒரு மாதிரி செட் ஆச்சு. இப்போ நிறைய படத்துல
இல்லை ஆக்சுவலி வந்து இந்த படத்துக்கு மூணு சாங்குன்றது ஓகே அக்செப்ட். ஒரு 5 சாங் 6 சாங் வச்சுருந்தாங்கன்னா அப்போ நம்மளுக்கு போர் அடிச்சுட்ருக்கும் நிறைய இடத்துல வந்து.
நமக்கு போர் அடிச்சிருந்துருக்கும். எல்லாமே சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தா அதுலுமே சாங் நல்லா செட் ஆச்சு.
அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் என்டர்டெய்னர் தான். உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே போர் அடிக்காது. செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த எமோஷ்னல் கனெக்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரதீப் ஒரு தடவை பண்ணிட்டலடா. பிரதீப் வந்து அந்த
டேய் சும்மாறா.
பிரதீப் வந்து நிறைய இடத்துல வந்து அழுவாரு. அவர் அழுவும் போதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக பேசும்போது
ஆனா படம் பார்த்துட்டு வந்துட்டு இவரு அப்பா கிட்ட ஒரு சீன் நடிக்கிறாரா, அது அழுகும் போது எனக்கு சிரிப்பா வருதுடா அப்படின்னு சொல்றாரு.
சரி, அது நான் இல்லை மக்களே, தேட்டரில் சிரிச்சிட்டு இருந்தாங்க, இவனுக்கு நான் தான் சிரிக்கிறேன்னு நினச்சிட்டு இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி டேய் இந்த படம் பார்க்க வரவங்கன்னா என்ன ஸ்டாண்டப் காமெடி தான் பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து வந்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு போக மாட்டீங்களாடா. இவனுக்கு வந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துட்டு ஆகும்னு கத்துறானுங்க, சிரிப்பு வரணும்னாலும் விட மாட்டுறானுங்க.
அது சீட்ல உட்காந்து அப்படியே ஏச்சும் மண்டையிலே ஒன்று வைக்கலாமா அப்படின்னு தோணும்.
அடுத்து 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 போட்டுட்டே இருக்கானுங்க. சரி ஒரு தடவை போனா போட்டேன்னு சிரிச்சா என்கரேஜ் ஆகிக்கிறானுங்க, நல்லா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான்டா வேணும் உங்களுக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
விடுங்க விடுங்க விடுங்க.
டேய் கண்டென்ட் கூட வந்துருக்கேன், டென்ஷன் ஏத்துறீங்க பார்த்துங்க. ஒரு அளவுக்கு தான் பார்த்துப்பேன் நான், அதுக்கடுத்து அவ்வளோதான். அதே மாதிரி வந்து அர்ஷத் கானா இருக்கட்டும், விஜய் சித்துவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே கிளாசிக் ரோல்ஸ் ரெண்டு பேருக்குமே.
அவங்கள பத்தி சொல்ல மறந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு விஜே சித்தோட அர்ஷத் கான் வந்து நிறைய இடத்துல வந்தாங்க.
இல்லை விஜய் சித்துவுமே நிறைய இடத்துல அர்ஷத் கானை ரோஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், பிரதீப்பே படத்துல ரோஸ்ட் பண்ணதா இருக்கட்டும்.
ஆமாமா,
ஸோ அந்த இதெல்லாம் வந்து
அர்ஷத் கான் வந்து ஒரு மாதிரி அவருக்குன்னு ஒரு தனியா சாங்லாம் கொடுத்து
ஆமாம், டான்ஸ்லாம் வச்சு குட்டி டிராகன்னு ஒரு பேர் வேற கொடுத்து
அவருக்கு டான்ஸ்லாம் வச்சு நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் நான் VJ Siddhu பார்த்ததே இல்லை, இப்போதான் பார்க்குறேன் இவங்க படத்தில்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
போய் பாருங்க, போய் பாருங்க.
ஆனால் காமெடி நல்லா தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அவங்க பண்ணுற காமெடி நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா, அதனாலே பார்க்க மாட்டேன்.
பிரதீப்புக்கு வந்த ரெஸ்பான்ஸை விட VJ Siddhu உள்ள வரும்போது வந்த ரெஸ்பான்ஸ் தான் ரொம்ப அதிகம்.
நல்லா இருந்துச்சு.
கத்துறீங்க எல்லாருமே, எப்பா வேற லெவலில் இருந்துச்சு. அப்போது ஸோ யூடியூப் வந்து ஒரு மனுஷனை எந்த லெவலுக்கு வந்து ரீச் பண்ண வச்சிருக்கு, அதான் யூடியூபோட பவர்.
அடுத்து நாங்களும் இல்லை.
டேய் இதெல்லாம் வேணாண்டா, இதெல்லாம் வேணாண்டா, நான் சொல்லாமலே அவன் கட் பண்ணிடுவான். ஸோ இதுதான் படம். ஜாலியாக ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், கப்புள்ஸோடையுமே போய் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னென்னா 3-4 கேர்ள் ஃப்ரெண்டு, 3-4 ஹீரோயின்ஸ் இருப்பாங்க.
ஆமாம், எனக்கு ஃபேமிலி.
ஸோ பார்த்துக்குங்க. அடுத்தடுத்து வந்து நல்லாயிருக்கும் சீன்ஸு.
ஆமாம்,
நிறைய ஒரு 2-3 லிப்லாக் சீன்ஸ் வரவே வரும். படத்தோட ப்ரோஸ் அப்படின்னு பார்த்தோம்னா படத்தில் காமெடி ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. எக்ஸாம்பிள் ஹீரோ அந்த ஃபஸ்ட்டு சீனில் உள்ள வந்து பாம்பு லைட்டாக வந்து அதெல்லாம் செமையாக இருந்துச்சு.
இது அப்படின்னாரு.
அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
அப்புறம் இந்த படத்தில் வந்துட்டு எமோஷ்னல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. அப்புறம் காஸ்டிங்குமே ரொம்ப பெர்ஃபெக்டாக எடுத்திருந்தாங்க.
செமையாக.
எல்லாருக்குமே எல்லாமே செட் ஆயிருந்துச்சு.
பேப்பர் முடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, டைமும் இல்லை. எனக்கு இப்போ உடனே சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்.
லியான் ஜேம்ஸ் அதே மாதிரி படத்தை வந்து ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போனது அவர் தான்.
ஷோல்டர் நின்று தூக்கி பிடிச்சிருந்தாரு.
பாகுபலி மாதிரி தூக்கிட்டு போனார் படத்தை. அதே மாதிரி எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சு. இவன் வந்து நான் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி எதுவும் நல்லாவே இருந்துச்சு.
ஆமாம், அந்த மாதிரி எந்த கேரக்டருமே டான்ல மட்டும் சிவாங்கி அப்படி தெரியும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே ஆமாம், சீனியர் சீனியர் அப்படின்னு இரிட்டேட் ஆகும் எனக்கு. ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்தோன்னா ஸ்க்ரீன் பிளே கூட ஒரு படத்துக்கு ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், உங்களுக்கு எங்கேயுமே வந்து லேக்காக தெரியாது.
ஆமாம்,
இருக்குப்பா. என்ன சார்?
பட் எனக்கு அது தப்பா.
ஸோ அது ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். கான்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இவனுக்கு எதுவுமே இல்லை.
கான்ஸ் எனக்கு பெருசாக எதுவும் இல்லை.
எனக்குன்னு பார்த்தா கான்ஸ் எனக்கு அந்த ஃபைட் சீன் மட்டும் லைட்டாகவே எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தோணுச்சு.
அதில் ஒன்று அந்த கேன்டீனில் செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் வரும்.
கேன்டீன் ஃபைட் சீன் தான், புக்கு படிச்சுட்டு சண்டை போடுற சீனு எனக்கு அது மட்டும் லைட்டாக வந்து
எனக்கு படிக்கிறது ஓகே, ஆனால் ஃபைட் நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஃபைட் நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு அந்த ஹீரோக்கு அந்த ஃபைட் சீன் செட் ஆகாத மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. ஸோ மற்றபடி படம் எல்லாமே கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கலாம், நல்ல படம் தான்.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்க்கலாம். பசங்களோட போனால் இன்னும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
என்னோட பர்சனல் ரேட்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா 5க்கு 4.25 நான் தருவேன். நீ 4.5.
நான் 4.5 5 கூட தருவேன்.
உங்களோட ரேட்டிங் என்ன இருக்கும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம்.
கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. நான்
அடுத்த படத்தில் அவங்க எல்லாரும் பார்ப்போம். நீக்குக்கு போகலான்னு தான் நாங்களும் பார்த்தோம், பட்ஜெட் இல்லை, என்ன பண்ணுறது. சரி போனால் அதுக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று போட்டுருவோம்.
போனால் அதுக்கு ரிவ்யூ போடுறோம், கண்டிப்பாக போடுறோம்.
காசு இருக்கா? சரி ஓகே காய்ஸ், பார்ப்போம், Bye.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Bye. Please subscribe, do like, share.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்கடா யாரும்.
மட்டா மாமே.